Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் சாப்பிட்டுட்டே நாம் வந்து சமைக்க போகிறோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டிஷ் தான் நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், orange பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம orange பழத்தை வச்சு தான் நாம் வந்து ரெசிபி பண்ண போகிறோம். orange பழம்னா orange பழம் மட்டும் இல்லைங்க, அதோடைய தோல், அந்த தோலை வச்சு தான் நம்ம இந்த டிஷ் வந்து பண்ண போகிறோம். சாப்பிட்டுட்டே நாம் வந்து நம்மளுடைய டிஷ்ஷை வந்து பண்ணி முடிக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து orange பழத்தோல். orange பழத்தோலை பொதுவாக நாம் வந்து வெயிலில் காய வச்சு அதை வந்து முகத்துக்கு வந்து நாம் வந்து அப்ளை பண்ணுவோம் இல்லையா? ஸோ நம்மளோட ஸ்கின்னுக்காக. அதே மாதிரி இதில் வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால இந்த தோலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பச்சடி வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த விட்டமின் சியோட சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நான் இன்றைக்கி கமலா orange பழம் எடுத்திருக்கிறேன். ஸோ அதில் வந்து ரெண்டே ரெண்டு பழத்தை தான் இன்றைக்கி நான் வந்து பீல் பண்ண போகிறேன். நம்மளுக்கு தேவைக்கு ஏற்றவாறு நாம் வந்து உரிச்சி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி ரெண்டு பழத்தை வச்சு தான் நான் வந்து இந்த பச்சடி வந்து பண்ண போகிறேன். அதனால் இந்த பழத்தோட தோலை வந்து நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த டிஷ் வந்து பண்ணும்போதே நம்ம பீல் பண்ணி வச்சுருக்கிற orange பழத்தையும் சாப்பிட்டுட்டே நாம் வந்து பண்ணலாம். நம்மளுக்கு வந்து வயிறு பசியும் நம்மளுக்கு வந்து அடங்கும். அந்த தோலை வச்சு நம்ம வந்து டேஸ்டியான டிஷ்ஷாக பண்ணி மத்தியான சாப்பாட்டுக்கும் நாம் வந்து ரெடி பண்ணிடுவோம். ஸோ இதில் வந்து எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த தோலை எல்லாமே நாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ரிமூவ் பண்ண தோலை வந்து நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தோலில் வந்து நார் இருக்கும் இல்லையா, அந்த ஒயிட் கலரில், அந்த நார் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி பீசஸாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம கை வச்சு அதை வந்து உடைக்கும் போதே அந்த பீசஸ் வந்து உடஞ்சி வரும். நாம் வந்து நைஃப் வச்சு நம்மளுக்கு தேவையான ஈக்குவலான பீசஸ்க்கு வந்து நாம் நறுக்கி எடுத்துக்கலாம். பொதுவாகவே பச்சடிக்கு வந்து இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக நறுக்கும் இல்லையா, ஸோ அதே மாதிரி நறுக்கி எடுத்துக்குவாங்க. இப்போ வந்து orange பழத்தோலை வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுட்டோம். அடுத்து இதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எல்லாமே தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நாம் வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து நாம் நறுக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்குவாங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. இப்போ நம்ம orange தோலும் ரெடி ஆகிடுச்சு. சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆகட்டும். பேன் வந்து ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்குறோம். பச்சடி பொதுவாகவே நம்ம நல்லெண்ணெய்லாம் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், கெடாமலும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான். ஸோ நல்லெண்ணெய் வந்து 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் விட்டு அது எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் நம்ம வந்து தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து எண்ணெயில் வந்து நல்லா வெடிக்கட்டும்.
கடுகு வெடிச்சதும் நம்ம வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் இந்த கடுகு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த உள்ளி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையோட பச்சை வாசனை போய் அது நல்லா எண்ணெயில் வந்து வதங்கி வரணும். அது வதங்கி அந்த கண்ணாடி பதத்துக்கு வரக்கூடிய ஸ்டேஜ் வரைக்கும் நாம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சடி பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து விடும்போது தான் நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் வரது மாதிரி இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எண்ணெயிலே இந்த உள்ளி எல்லாமே நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ வந்து பாருங்கள், அது வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி இருக்குது. இந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து இதை வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின அப்புறமா நாம் நறுக்கி வச்சிருக்கிற அந்த orange பழத்தோட தோல், அந்த தோல் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தோலை வந்து நாம் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே அந்த கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். orange பழத்தில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அப்போ பழத்தில் இருந்துன்னா கண்டிப்பாக அதோட ஸ்கின்லேயும் இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடும்போது நம்ம வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோடு நம்ம வந்து வாழலாம். ஸோ இந்த orange பழத்தோலை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் அந்த எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து எப்போவுமே லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த மாதிரி பச்சடி பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம். எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கின அப்புறமா மூடி போட்டு ஒரு 1 மினிட் வந்து நாம் வந்து குக் பண்ணிக்கலாம். அந்த ஆவியில் வந்து அது வந்து கொஞ்சம் வேகும். 1 மினிட் ஆர் 2 மினிட்ஸ் அது வந்து நல்லா அந்த கொதி வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது வரைக்கும் நம்ம வந்து வேக விட்டுக்கலாம். வேக விட்டுட்டு மறுபடியும் நாம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கலாம். இனி வந்து நம்ம இந்த orange பழத்தோலும் உள்ளி எல்லாமே வேகிறதுக்கு தேவையான அளவு வந்து புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதனால் நம்ம புளி தண்ணி வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்த அப்புறமா நாம் கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி வந்து கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் வந்து கலக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இனி வந்து orange பழத்தோல் வந்து இந்த புளி தண்ணியில் தான் வேக போகுது. அதனால் கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் கலக்கினா போதும். அதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா மூடி போட்டு நாம் வந்து ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு வந்து வேக விட்டுறலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
அது வந்து நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்து நல்லா வேகட்டும். இடையிடையே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த காய் வந்து வெந்திருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த புளி வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஆரஞ்சு பழத்தோல் வந்து நம்ம இந்த பச்சடியில் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் மறுபடியும் இதை கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு நம்ம வேக விட்டுறலாம். அந்த புளித்தண்ணியோட லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த புளித்தண்ணியோட லெவல் வந்து கம்மியாக இருக்குது பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. இப்போ அந்த புளித்தண்ணியோட லெவலும் கம்மியாக இருக்குது. காய் வந்து நம்ம வெந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து அந்த நம்ம கிண்டக்கூடிய அந்த ஸ்பூனை வச்சு நம்ம அதை கட் பண்ணி பார்க்கும்போது அது வந்து வெந்திருந்துச்சுன்னா அப்படியே நல்லா இதாயிரும். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து அது நல்லா வெந்திருக்கு. இனி வந்து இதில் வந்து தேவையான அளவு மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன ஸ்பூனுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து காரமான மிளகாய்த்தூள். அதனால் இதுக்கு வந்து 2 மடங்கு கொத்தமல்லி தூள் வந்து நம்ம ஆட் பண்ணணும். ஒரு ஸ்பூன், நீங்கள் எந்த ஸ்பூனில் வந்து மிளகாய்த்தூள் வந்து எடுக்கிறீங்களோ அதுக்கு டபுள் மடங்கு நம்ம கொத்தமல்லி பவுடர் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு அந்த பச்சை வாசனை, அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா அந்த மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இந்த பச்சடிக்கு தேவையான புளி, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாவது நீங்கள் தேவைப்பட்டுனா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து எனக்கு வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் வந்து உப்பு ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நாம் வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டப்புறமா மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். அந்த மசாலா வந்து எல்லா காயிலையுமே நல்லா படும்படியாக நாம் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம குக் பண்ணால் போதும். 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு ரொம்ப அழகாக இருந்து ஒரு நல்ல ஒரு வாசமாகவும் இருந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துங்க. பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் தான் பண்ணணும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஊறுகாவை வந்து இந்த பச்சடியை வந்து நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம தேவைக்கு ஏற்றவாறு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றும் போது இந்த நம்ம செய்த இந்த சட்டியில் வந்து நம்ம சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த மாதிரி ஒரு ஃபுட்டு வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பச்சடி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரிப்பட்ட ரெசிபிக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.